ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தா ஆட்டு மூளையை வச்சு ஒரு சூப்பரான பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ரெண்டு மூளை எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூளை மேலே பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த நரம் மாதிரி கோடு கோடாக ஒரு மாதிரி தோல் இருக்கும். அந்த தோலெல்லாம் வந்து நம்ம வேக வச்சுட்டா அது தனியாக வந்துடும். அந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி அந்த தோலெல்லாம் பிரிச்சுட்டு குட்டி குட்டியாக நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுட்டு இது கூட வந்து என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை எடுத்து அதை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மூளை, அந்த மூளையும் வந்து இது கூட சேர்க்க போகிறோம். மூளையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். மூளையை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணி இது தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா பொரியுது. பொரிஞ்சதையுமே வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எந்த வெங்காயம் இருக்கோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே கலந்து தான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அது பொன்னிறம் ஆகட்டும், இந்த எண்ணெய் வணங்கிட்டுருக்கட்டும். நாங்கள் பக்கத்தில் வேறு குழம்பு வச்சிட்ருந்தேன். மட்டன் குழம்பு தான். மட்டன் குழம்பு கொதிஞ்சிட்ருக்கு. சரி அதையும் பார்த்துடலாம் அப்படின்னுட்டு அதை பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இங்கே பார்த்தா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. வெங்காயம் நல்லா வணங்கினதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை பிரைனு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த பொடி மாஸ் மாதிரி நல்லா வரும். நம்ம முட்டை ஊற்றி கிளறுவோம்ல, அந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கிளறிட்டு அதுக்கேற்ற மாதிரி மல்லித்தழை மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து பெப்பர் பெப்பர் வந்து நான் வந்து இடித்து தான் சேர்த்துக்கிட்டேன். கடையில் வாங்கினதோ இல்லை மிக்சியில் அரைக்கல, அந்த உரல் கல்லில் வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் அதோடய பைசஸ்லாம் நல்லா இறங்குச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதோட பைசஸ்லாம் வந்து நேரடியாக நம்ம அது எப்படி சொல்கிறது, அது நல்லா இருந்துச்சு அந்த டேஸ்ட்டு, மிளகோட ஸ்மெல்லு எல்லாமே. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிட்டே இருந்தால் நல்லா ரெடி ஆகிடும். ரெடி ஆனதையும் ஜாலியாக சாப்பிட்லாம்.